Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இந்த காக்கா ரொம்ப நேரமாக கத்துது. சாப்பாடு வச்சேன். பாவங்க காக்கா, சாப்பாடு எப்போ வச்சாலும் தனியாக சாப்பிடாது. கா கா கான்னு கா கத்தும் போது அவங்க சொந்தக்காரங்களாம் வந்தாங்களோ வரலையோ, இந்த இந்த புறா கூட்டம் இருக்குது பாருங்கள். ஒரு பிஸ்கீட்டை வச்சா விடுறது இல்லை, ஒரு மிச்சரை வச்சா முடிய விடுறது இல்லை. அந்த காக்கா பாவமாக உட்காந்து அவங்க சாப்பிட்றத பார்த்துட்டு வடை போச்சேன்னு கவலையோடு உட்காந்துருக்கு. நான் காலையிலேருந்து இது அஞ்சாவது ட்ரிப்பு சாப்பாடு. பாவம் காக்கா சாப்பிடட்டுமே, காக்கா சாப்பிடுமெண்டன்னு. ஆனால் இந்த புறாங்க வந்து அந்த காக்காவை சாப்பிடணும்னா இதாவது தின்னு தொலையுதா? தின்ன மாட்டுக்கு. என்ன மாதிரி பயந்து பயந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு மரத்துக்கு மேலே ஏறவும் காட்டுக்கு மேலே ஏறவும். இங்கே பாருங்க, வச்சு கொஞ்ச நேரத்தில் இந்த புறாங்க அட்டகாசம் தாங்க முடியல. நான் சொன்னேன், காக்கையாரே காக்கையாரே, இப்படி பயந்தா வாழ்க்கையில் வாழ முடியாது காக்கையாரே. அவரும் போயிட்டாருப்போ, இப்போ வந்துட்டார் மீண்டும். இப்படி பயந்தா முடியாது, பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு கூப்பிட்டாலுமே நான் தனியாக இருக்கேனே, இவங்க நாலஞ்சு பேர் இருக்காங்களே, என்னை அடிச்சிருவாங்களோன்னு அவர் மேலே ஏறி உட்காந்துட்டு எனக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த புறாலாம் ஃப்ரெண்ட்ஸ் பயப்படுறதே இல்லை. காக்காவை லேசாக அப்படி கை ஓங்கினாலும் போயிடுறாங்க. ஆனால் புறா வந்து இப்படி தட்டினாலும் போக மாட்டேக்காங்க. நீ எவாடி எனக்கு த விரட்டுறதுன்னு நிற்காங்க. ஒரு ஒரு முறையும் காக்கா வந்து கூப்பிடும். இப்படி நம்ம காக்காவோட கதை சூப்பராக. பந்திக்கு முந்து படைக்கு பிந்து, இது சொன்னது உண்மைதான். ஆனால் காக்கா சோறு தா சோறு தான் கேட்குது, கொடுத்தா புறா சாப்பிட விட மாட்டேங்குது. என் வீட்டில் இதுதான் நடக்குது. மிந்திலாம் புறா பிஸ்கட்லாம் வச்சா சாப்பிடாது, சோறு அரிசி கோதுமை வாங்கி வச்சாதான் சாப்பிடுவாங்க. இப்போ பாவி மக்கா பிஸ்கெட்டையும் விட மாட்டுக்காங்க, மிச்சரையும் விட மாட்டுக்காங்க. காக்கா பாவம்னு வாயை பார்த்துட்டு என்ன மாதிரி யாராவது ஏதாவது தருவாங்களா, யாராவது அன்பு காட்டுவாங்கன்னு ஏங்கிட்டு நிற்கிது. அவ்வளோதான், இந்த கதை முடிஞ்சு போச்சு. முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக்கை பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் வீட்டில் காக்கா புறாலாம் சா வருமான்னு சொல்லுங்கள். என் வீட்டில் காக்கா புறா எல்லாமே வரும். அதுக்குன்னு தனியாக கொஞ்சம் நேரம் மிச்சரு சோறு பிஸ்கெட்டெல்லாம் எடுத்து வைப்பேன், சரிங்களா? தட்டா பை, லவ் you. இது வந்து வந்தே பாரத்தில் எனக்கு இந்த ஒரு பாக்கெட் மிச்சர் கொடுத்தாங்க. நான் கொண்டாந்து சரி நம்ம காக்கா விரும்பி சாப்பிடணும்னு கொண்டாந்தா ஒரு பாக்கெட்டு மிச்சரில் அரை பாக்கெட் வச்சது புறா தான் சாப்பிட்டுட்டு, காக்காவும் சாப்பிடல பவானியும் சாப்பிடல. இப்படி இருக்குது கதை. இந்த மீதி பாக்கெட்டு மிச்சரை என்ன ஆனாலும் புறா உனக்கு நான் தரமாட்டேன்டி, நீ சோத்தை மட்டும் தின்னுட்டு போடி. எங்கள் காக்கா மேலே உட்காந்துருக்காரு, என்ன ஆனாலும் இந்த மிச்சரு எங்கள் காக்காக்கு தான். இது வந்து என் சப்ஸ்கிரைசர் எல்லாருமே இந்த புறாக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, காக்காக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா?